எங்க ஊர்ல வந்து வரதட்சனை வாங்க மாட்டோம். இந்த கல்யாணம் முடிக்கிற பெண்ணுக்கு ஒரு வீட்டை கட்டி கொடுக்கணும்.
இல்லை மாப்பிள்ளை வீட்டில் வந்து இந்த மாதிரிலாம் கேட்பாங்க. ஏன்னா இதை நான் ஆல்ரெடி நான் கேள்விப்பட்டிருக்கிறேன்.
இன்னைக்கு நம்ம ஜிம்ல ரெக்கை கட்டி பறக்க போறோம். இது எல்லாமே கல்யாண மாப்பிள்ளை தான் கட்டிக்க போற பொண்ணுக்கு அன்பளிப்பா கொடுக்குற பரிசு தாங்க. தம்பியோட மாமியார் வீட்டுக்கு கெஸ்டா போன எங்களுக்கு கடிக்கிறதுக்கு கேக்கும் சமோசாவும் குடிக்கிறதுக்கு கறி கஞ்சியும் தந்தாங்க. சொந்த பந்தங்கள்லாம் பார்க்காம உங்களுடைய குறிக்கோள்ல கரெக்டா இருங்க. மக்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Day In My Life வாழ்க்கையின் அப்டேட் உடைய மூணாவது எபிசோட உங்களை சந்திக்கிறேன். இன்னைக்கு காலையில எப்பவும் போல பிளாக் காஃபி குடிச்சிட்டு ஜிம்முக்கு போகாம நேரா கறி கடைக்கு போயிட்டேன். வீட்டுக்கு வெளியே இருக்கிற நம்ம ஹபீப் காக்கா கடையில நல்ல நெஞ்சு துண்டா பார்த்து கேட்டு வாங்கியாச்சு. மதியானம் லஞ்சுக்கு இதுதாங்க. அப்படியே வந்த வேகத்துல பிரேக் போடாம நேரா வீட்டுக்கு போயிட்டு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பழைய சோறு ரெண்டு அவிச்ச முட்டையும் சாப்பிட்டுட்டு கிளைண்ட் ஒர்க் இருக்குன்னு சொல்லிட்டு வெளியே கிளம்பிட்டாங்க. உள்ளூர் பெட்ரோல் பங்க்ல பெட்ரோல் போட்டோம்னா மைலேஜ் கிடைக்க மாட்டேங்குது. எனக்கு மட்டும் தான் அப்படி இருக்குதா இல்ல போடுற உங்களுக்கும் அப்படிதான் இருக்குதான்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. சோ ஸ்ட்ரைட்டா வண்டியை கொண்டு போய் திருச்செந்தூர்ல விட்டு அங்க பெட்ரோலை போட்டுட்டு கிளைண்ட்டை பாக்குறதுக்கு வந்தாச்சு. இது ரியல் எஸ்டேட் ப்ராஜெக்ட். வானத்திலேருந்து லேண்டை போட்டோ ஷூட் பண்ணி கேட்டதுனால நம்ம பறவை கப்பலை மேல பறக்க விட்டு கழுகு பறவையில சதுரடி அளக்கிறதுக்கு லேண்டை போட்டோ அண்ட் வீடியோ எடுத்து கொடுத்தாச்சு. நம்ம நேரத்துக்கு வெயில் கொஞ்சம் ஓவர், அதனால சுட்டரிக்கும் சூரியனை கண்ணால பார்க்க வேண்டிய சூழல். வேலையெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் கிளைண்ட்டுக்கு ஃபுட்டேஜ் எல்லாம் சென்ட் பண்ணிட்டு லஞ்சுக்கு இப்போ போல ஒயிட் ரைஸும் சிக்கனும் சாப்பிட்டுட்டு நேரா ஈவினிங் ஜிம்முக்கு வந்துட்டேன். இன்னைக்கு நம்ம ஜிம்ல ரெக்கை கட்டி பறக்க போறோம். அதாவது லேட் பேக் ஒர்க் அவுட். இந்த ஒர்க் அவுட் போறதுனால உங்க முதுகுக்கு பின்னால இருக்கிற விங் எல்லாம் தெரிச்சுக்கிட்டு வந்து லுக் பாக்குறதுக்கு சும்மா கிங் மாதிரி கெத்தா இருப்பீங்க. கண்டென்ட்ல இதெல்லாம் கேட்கறதுக்கு ஈஸியாவும் பாக்குறதுக்கு நல்லா சுவாரஸ்யமாவும் இருக்குங்க. பட் இதுல நாங்க போற எஃபர்ட்ஸ் எல்லாமே யூடியூபர்ஸ் ஆக எங்களுக்கு தாங்க தெரியும். சோ வீடியோ பார்த்துட்டு அப்படியே போகாம நமக்கு ஒரு லைக் தட்டி விட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிருங்க. சோ பேக் ஒர்க் அவுட்ல அஞ்சாறு வேரியேஷன்ஸ் மட்டும் போட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டேன். எல்லாத்தையும் முடிச்சிட்டு வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் ஆப்பிளையும் வாழைப்பழத்தையும் யோகர்ட்ல டிப் பண்ணி சாப்பிட்டாங்க. இது ஒரு டிஃபரெண்டான டேஸ்ட்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் நேரா என் தாய் வீட்டுக்கு போயிட்டாங்க. தம்பிக்கும் தங்கச்சிக்கும் இன்னும் டூ டேஸ்ல கல்யாணம். சோ ஃபர்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா தம்பியோட பொண்ணு வீட்டுல இருந்து மாப்பிள்ளைக்காக சீர் எல்லாம் கொடுத்து விட்டுருக்காங்க. சீர்ல வந்துருக்கிற எல்லா ஐட்டத்தையும் நான் அன்பாக்ஸ் பண்ணி தனியா வீடியோ ஷூட் பண்ணி வச்சுக்கிறேன். அந்த வீடியோ தனி கண்டென்ட்டா வரும். சோ அதை மிஸ் பண்ணிடாதீங்க. கல்யாண சீரு பூச்சை பத்தின நிறைய வீடியோ நம்ம சேனல்ல ஆல்ரெடி அப்லோட் பண்ணிருக்கிறோம். தேடி பார்க்க கஷ்டமா இருந்துச்சுன்னா டிஸ்கிரிப்ஷன்ல லிஸ்ட் கொடுக்குறேன், மறக்காம செக் பண்ணி பாருங்க.
என்னதான் எங்கள் வீட்டு கல்யாணமாகவே இருந்தாலும் எங்கள் வீட்லையும் நான் தாங்க ஃபோட்டோகிராஃபர். ஏன்னா சில விஷயங்களை பொறுத்த வரைக்கும் நான் பார்த்து ரசித்து எடுத்தால் தான் அது எனக்கு பெர்ஃபெக்டாக இருக்கும். எல்லார் வீட்டுக்கும் போய் நான் ஃபோட்டோ எடுக்கிறத விட என் வீட்டில் வந்து நான் ஒழுங்காக எடுக்கணுங்கிறதுக்காக நானே ஃபோட்டோகிராஃபராக தான் இருக்கிறேன். வெளியும் கூப்பிட்டுருக்கிறேன். நம்ம ஃபாஜி ஸ்டுடியோ தான் நான் வந்து ஃபோட்டோவுக்கு வந்து ரிசப்ஷனுக்கும் மேரேஜுக்கும் கூப்பிட்டுருக்கிறேன். ஏன்னா அந்த டைமில் நான் பிஸியாக இருப்பேங்கிறதுக்காக அவங்கள வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்கிறேன். இந்த மாதிரி சீரு மற்ற ஃபங்க்ஷன்களுக்கு வந்து நான் தான் ஃபோட்டோகிராஃபர். இப்போ நம்ம வந்து நெக்ஸ்ட்டு பார்த்துடலாம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோன்னா கேக்கு கேக்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோன்னா தம்பியோட பொண்ணு வீட்டிலேருந்து வந்திருக்குது. இது வந்து தம்பியோட பொண்ணு வந்து எங்கள் வீட்டுக்குன்னு சொல்லிட்டு மாப்பிள்ளைக்குன்னு ஸ்பெஷலாக செஞ்சு கொடுத்து விட்டது. இது வந்து ஒரு நல்ல ஒரு சாக்லேட் ஃப்ளேவர் கேக்கு இது. இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோன்னா நம்ம kayalpattinam பாரம்பரிய தம்மடை. இதை வந்து நம்ம காயல்பட்டினத்துடைய ஃபேமஸ் ஸ்வீட்டு தம்மடை. இதுவும் தம்பி வீட்டிலேருந்து தான் வந்திருக்குது. இது வந்து brownie brownie from Mufi's brownie bite. Mufi's brownie பைட்லேருந்து ஃபுல்லாக ப்ரௌனிஸ் வந்திருக்குது. இந்த ரெண்டு ட்ரம்முமே என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சீப்பனியாரம் வெள்ளரியாரம். அதுதான் போனோம் அந்த மாதிரி அந்த மாதிரி இதுங்க நம்ம kayalpattinam ஸ்நாக்ஸுங்க. இது வந்து அக்கறை புளிப்பு.
அக்கறை புளிப்பை பற்றி நம்ம பல கண்டென்ட்டில் பேசியிருப்போம். அக்கறைக்கும் இக்கரைக்கும் பச்சை அப்படின்னு சொல்லிட்டு வாழ்க்கையோடைய புரிதலை புரிஞ்சு நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக பொண்ணு வீட்டிலேருந்து மாப்பிள்ளை கொடுத்து விட்ருக்குறாங்க. அது வெங்காய பணியாரம் அங்கே இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த மூணு இது ஃபுல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா பாக்ஸஸில் வந்து அல்வா தான் இருக்குது. இந்த அல்வா வந்து எப்படி நம்ம ஊர் kayalpattinam ஃபேமஸ் அல்வா தான் கொடுத்துடுவாங்க. எப்போவுமே நம்ம ஊருடைய முறைப்படி kayalpattinam ஃபேமஸ் அல்வா தான் இது வந்து ஃபுல்லாக கொடுத்துடுவாங்க, ட்ரெடிஷ்னல் அல்வா. இந்த அல்வா ரெடி பண்ணுறது எப்படிங்கிற வீடியோ நம்ம சேனல் ஆல்ரெடி போட்டிருக்கிறோம். பார்க்க இங்கே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இந்த அல்வாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் குறிப்பிட்ட கவுண்ட்டு தான். சில பேர் வந்து ஐம்பது கொடுத்துருவாங்க, சில பேர் நூறு கவுண்ட் கொடுத்துருவாங்க, சில பேர் நூற்றம்பது கொடுத்துருவாங்க. அது அவங்களுடைய விருப்பத்தை பொறுத்து தான். நாங்கள் இத்தனை தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு மாப்பிள்ளை வீட்டில் எதுவும் கேட்க போகிறதும் கிடையாது, கேட்கவும் மாட்டோம். அவங்க என்ன விருப்பமோ அவங்க கொடுத்து விடுவாங்க. சில மாப்பிள்ளை வீட்டில் வந்து இந்த மாதிரிலாம் கேட்பாங்க. ஏன்னா இதை நான் ஆல்ரெடி நான் கேள்விப்பட்டிருக்கிறேன், இந்த மாதிரி பண்ணுறாங்கப்பா, நாங்கள் பொண்ணு வீடு, நாங்கள் வந்து என்ன நாங்கள் இவ்வளோ தான் தர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாலும் பொண்ணாக இருந்தால் என்ன பார்த்தாங்களே அந்த மாதிரி கேட்குற ஃபேமிலிஸும் இருக்க தான் செய்யுது. ஸோ இந்த மாதிரியெல்லாம் இருக்கிறதுங்கிறதுனால இப்போ காலங்கள் மாறிடுச்சு. முன்னால் வந்து kayalpattinamத்தில் வந்து இதெல்லாம் கிடையாது. இப்போ காலங்கள் மாற மாற ஆட்களும் மாறிக்கிட்டே இருக்கிறாங்க. சரி, ஓகே, நமக்கு அது தேவையில்லை. இப்போ சப்ஜெக்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அல்வா வந்திருக்கு. இந்த அல்வா எல்லாமே வந்து மாப்பிள்ளைக்கானு கேட்டால் மாப்பிள்ளை கிடையாது, ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ அந்த சைடு நம்ம போய் பார்த்தலாம். அந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால்
இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஒரு தாளம் ஃபுல்லாக மஸ்கோத் அல்வா வச்சிருக்காங்க. ஒரு காலத்தில் டேஸ்ட் அடிச்சுக்க ஆளே இல்லாமல் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நிறையவே வந்துருச்சு. ஸோ மஸ்கோத் அல்வா லவர்ஸ் யாரெல்லாம் இருக்கீங்களோ கமெண்ட் பாக்ஸில் கையை தூக்குங்க. இன்னொரு சைடில் பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ பொண்ணு வீட்டுக்கு எடுத்துட்டு போகிற பூச்சப் சாமான்கள். பூச்சப் சாமான் அப்படின்னு சொன்னா ஏற்கனவே நம்ம இதை பற்றி நம்ம நிறைய வீடியோ போட்டிருக்கிறோம். மாப்பிள்ளை தான் வாழ போற வீட்டுக்கு வெறுங்கையை வீசிட்டு வந்தான்னு சொல்லக்கூடாதுல, அதனால நாங்கள் மாப்பிள்ளை பேரை சொல்லி தட்டு தட்டா தூக்கிட்டு போறோம். இதெல்லாம் பெண்ணுக்கு மாமியார் வீட்டு சீதனம். இதுல பதினொன்னு ஐம்பத்தி ஒன்னு நூத்தி ஒண்ணுன்னு சொல்லிட்டு அவங்க அவங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி தாளத்தை வச்சுக்கிடுவாங்க. இது எல்லாமே கல்யாண மாப்பிள்ளை தான் கட்டிக்க போற பொண்ணுக்கு அன்பளிப்பா கொடுக்குற பரிசு தாங்க. உடனே கமெண்ட் செக்ஷன்ல தூக்கிட்டு வந்துடாதீங்க, அனாச்சாரம் அபச்சாரம். எப்படியும் கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் வாங்கி கொடுக்க தான் செய்யணும். அதை பிஃபோராவே வாங்கி கொடுத்துட்டாரு. இதுல என்ன தப்பு இருக்குது?
Definitely, definitely.
அவ்வளவுதான் மக்களை. எங்க ஊரை பொறுத்த வரைக்கும் இப்படிதான். ஒவ்வொரு ஊர்லயும் ஒவ்வொரு கலாச்சாரம் இருக்கும். எங்க ஊருடைய கலாச்சாரம் இப்படிதான் இருக்கும். எந்த ஊர்லயும் இல்லாத ஒரு நடைமுறை வந்து எங்க ஊர்ல வந்து இருக்குது. கல்யாணம் முடிக்கிற பெண்ணுக்கு ஒரு வீடை கட்டி கொடுக்கணும்னு சொல்லிட்டு அந்த வீடு பெண்ணோட பேர்ல தான் இருக்கும், மாப்பிள்ளைக்கு சொந்தமாகாது. சோ மாப்பிள்ளை தான் வாழ போற வீட்டுக்கு என்னதெல்லாம் தேவையோ அதை இந்த பூச்சப் மூலமா எடுத்துட்டு போறாரு. அதையும் இன்னும் சில பேர் சொல்லுவாங்க, அதான் வீட்டு எழுதி வாங்கிட்டீங்களப்பா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஆனா வீடை வந்து மாப்பிள்ளை பேர்ல எழுதி வாங்கல, பொண்ணு பேர்ல தான் அது கடைசி வரைக்குமே இருக்கும். அந்த வீடுமே அவங்களுக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்துச்சு அப்படின்னு சொன்னா அந்த பிள்ளையோட பேர்ல வந்து மாத்திருவாங்க. இதே இது ரெண்டு பெண் குழந்தை பிறந்துச்சு அப்படின்னு சொன்னா ஒரு பெண் குழந்தைக்கு ஆல்ரெடி வாழ்ந்துட்டு இருக்கிற வீடும் இன்னொரு பெண் குழந்தைக்கு வந்து இன்னொரு நிலம் வாங்கி அந்த வீடை கட்டி கொடுப்பாங்க. இப்படிதாங்க எங்க ஊர்ல வாழையடி வாழையா நடந்துட்டு இருக்குது. ஆக்சுவலா எங்க ஊர்ல வந்து வரதட்சணை வாங்க மாட்டோம். இந்த வீட்டுடைய கான்செப்ட்மே நிறைய பேர் அப்படிதான் நினைக்கிறாங்க. ஆனா வீடு ஒன்றும் மாப்பிள்ளையோட பேர்ல இல்ல, கடைசி வரைக்கும் பெண்ணோட பேர்ல தான் இருக்கு.
மக்களை இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பொண்ணு வீட்டில் வந்து எல்லா பூச்சப்பையும் கொண்டு வந்து இறக்கிட்டோம். ஆம்பளைங்க நாங்கள் எல்லாம் வந்துட்டோம். பொம்பளைங்க எல்லாம் வந்து இனிதான் வேனில் வந்து இறங்குவாங்க. உள்ளே வந்து லேடிஸ் ஃபங்க்ஷன் நடக்குது, மெஹந்தி ஃபங்க்ஷன் நடக்கிறதுனால உள்ளே நமக்கு வந்து அலோடு இல்லை. ஸோ அதனால் பாய்ஸ் நாங்கள் எல்லாம் வெளியே உட்காந்துட்டு இருக்கிறோம்.
தம்பிட மாமியார் வீட்டுக்கு கெஸ்டா போன எங்களுக்கு கடிக்கிறதுக்கு கேக்கும் சமோசாவும் குடிக்கிறதுக்கு கறி கஞ்சியும் தந்தாங்க. நான் டயட்ல இருக்கிறதுனால இதெல்லாம் சாப்பிடுறது கிடையாது. தம்பிட மாமனார் வற்புறுத்தி தந்ததுனால மரியாதைக்காக ரெண்டுலையும் பேருக்கு ஒரு கடி கடிச்சிட்டு கஞ்சிலையும் ஒரு முடக்கு குடிச்சிட்டு தம்பிட கொடுத்துட்டேன். இந்த சொந்தக்காரங்களாம் ஒரு நாள் அப்படி என்னடா வந்துட போகுதுன்னு சொல்லி கேட்டு கேட்டு ஒவ்வொரு நாளும் தந்து நம்மளுடைய குறிக்கோளுக்கு வந்து சோழியை முடிச்சு விட்டுருவாங்க. ஸோ டயட்ல இருக்கிறப்ப வந்து சொந்த பந்தங்கள்லாம் பார்க்காம உங்களுடைய குறிக்கோள்ல கரெக்டா இருங்க. இந்த விஷயத்துல நீங்க கரெக்டா இருந்தா தான் நீங்க நினைச்ச குறிக்கோளை உங்களால் அடைய முடியும். இது லேடிஸ் ஃபங்க்ஷனால ஜென்ஸ் எல்லாரும் நாங்க வெளியே இருந்தோம். மாப்பிள்ளை வீட்டுல இருந்து கொண்டுட்டு போன பூச்சை பொருட்கள் எல்லாத்தையுமே பெண் வீட்டுல எந்த ரூம் ஃப்ரீயா இருக்குதோ அந்த ரூம்ல வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சிருவாங்க. மறுநாள் காலையில பெண் வீட்டுல இருந்து சொந்தக்காரங்க எல்லாத்தையும் கூப்பிட்டு வந்திருக்கிற பூச்சப் சாமான்களை காமிப்பாங்க. இது எல்லாத்தையும் முடிச்சிட்டு வழக்கம் போல ராத்திரி டின்னருக்கு சப்பாத்தி எடுத்துக்கிட்டேன். மொபைல்ல பேட்டரி லோவானதுனால நான் வீடியோ ஷூட் பண்ணல. சோ அவ்வளவுதான் மக்கள், இதோட இந்த வீடியோ முடிச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொன்னா மறக்காம நமக்கு ஒரு லைக் தட்டி விட்டு ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு கான்செப்ட் சந்திக்கலாம். நன்றி. This is M S L வரட்டா.